Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு என்ன வீடியோ பார்ப்போம். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்ப்பா. மனநலம், உடல் நலம், தொழில் வளமும் பெற்று அவங்கவங்க நியாயமான ஆசைகள் நிறைவேறி நல்ல உறவுகளோடு சேர்ந்து பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் அப்படின்னு மனசார வாழ்த்துறப்பா. இறைவனையும் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு ரெண்டு சந்தோஷமான நாள். கிருஷ்ண ஜெயந்தி ஒரு பக்கம், முருகப்பெருமானுடைய சஷ்டி விரதம், அதாவது கார்த்திகை விரதம். அப்போதான் சஷ்டி படிப்பாங்க, அதனால் நான் சஷ்டி விரதம்னு சொல்லிட்டேன். எந்த நேரத்திலையும் இறை சிந்தனையோடு நம்ம கடமையை செஞ்சால் ரொம்ப நல்லது. கண்ணபிரானை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னா, எனக்கு சின்ன வயசில் எங்கள் அப்பா சொன்ன கதைப்பா மனசுக்குள்ளே அப்படியே ஆழமாக பதிஞ்சிருக்கு. குசேலருக்கு வந்து 27 பிள்ளைக. அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, வறுமையில் தவிக்கிறாரு. அப்போது கண்ணன், அதாவது கிருஷ்ணன் எல்லாம் ஒன்று தானே. அப்போது பகவானை பார்க்குறதுக்கு வந்து பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய பணக்காரவங்க, நிறைய பொண்ணும் பொருளும் நகை வைரம் பவளம்னு அப்படியே மூட்டை மூட்டையாக அள்ளிக்கிட்டு போகிறாங்க. அப்போது சின்ன வயசில் கூட விளையாண்டவர் தான் நம்ம குசேலர் ஐயா அவர்கள். அவருக்கு கல்யாணம் ஆகி அவருக்கு 27 பிள்ளைகளோட கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ மனைவி சொல்கிறாங்க, அதாவது குசேலர் ஐயாவுடைய மனைவி சொல்கிறாங்க, உங்கள் நண்பன் பெரிய பணக்காரரு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்களே, அவர்கிட்ட போய் நம்மளுக்கு ஏதாவது உதவி கேட்கலாம்ல அப்படின்னு. குசேலர் சொல்கிறாராம், அது எப்படி நான் போய் கஷ்டமாக இருக்குது கிருஷ்ணான்னு சொல்கிறது, அவர் வருத்தப்படுவார்ல, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நான் வேணா பார்த்துட்டு வர்றேன், எல்லாரும் போகிறாங்க, நான் போய் பார்க்கலன்னா ஒரு மாதிரி நினச்சிருவார்ல, நம்ம நண்பன் வரலையே அப்படின்னு. ஏன்னா நாங்கள்லாம் சின்ன வயசில் வெண்ணெயை திருடி சாப்பிட்ருக்கோம். அப்புறம் நிறையா நாங்கள் வந்து வெண்ணெய் பானை எட்டலைன்னா என்னையெல்லாம் குனிய வச்சு என் மேலதே ஏறி கண்ணபிரான் வந்து அந்த வெண்ணெயை திருடி சாப்பிட்டுட்டு எங்களுக்கும் வாயில் தடவி விட்டுருவார். ஏன்னா நான் மட்டும் சாப்பிட்டேன் அப்படின்னு என்னையை போட்டு அடிக்கவா, நீங்களும் வாங்கிக்கங்கடா அப்படின்னு நிறையா விளையாட்டுகள்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ போய் அவர்கிட்ட நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இருந்தாலும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, வந்துட்டு இருக்கும்போது ஒரு யோசிக்கிறாரு, கண்ணனுக்கு வந்து அவல் ரொம்ப பிடிக்கும், நம்ம அவல் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவல் வாங்கி பொட்டணம் கட்டி வச்சுக்கிட்டு எப்படியாவது நம்ம போய் கிருஷ்ணரை பார்த்துட்டு வந்துடணும். ஏன்னா அவர் வந்து சின்ன வயசில் நம்ம கூட நல்லா பழகி பேசியிருக்காரு, ஆனால் இப்போ எப்படி அவர் பெரிய ஆளாச்சே, நம்ம போனோம்னா பாப்பாரா இல்லைன்னு தெரியல, ஆனால் நம்ம பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு போகிறாரு. அப்போ நிறையா பேர் கிருஷ்ணரை பார்க்குறதுக்கு அப்படியே பொண்ணும் பொருளும் வச்சுக்கிட்டு அப்படியே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அப்படியே பார்க்குறதுக்கு சந்தோஷமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவர் குசேலர் ஐயா போயிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கட்டும், நம்ம போகும்போது போவோம், ஏன்னா நம்ம பெருசாக எதையும் கொண்டு வரல, நம்மக்கிட்ட அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரில அப்படின்னு இருக்கும்போது குசேலா இங்கே வா அப்படின்னு கண்ணபிரானே கூப்பிட்டுருக்காரு.
என்ன கொண்டு வந்த அப்படின்னு கேட்டு, நான் என்ன கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அதை எடுக்கும், நீ வச்சிருக்க எனக்கு பிடிச்சதுதான் அதை கொண்டா அப்படின்னு அவ்வளோ வாங்கி சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டுட்டு போயிட்டு வந்துட்டார். குசேலர் வரும்போது நினைக்கிறாரு, என்னடா நீ ஏதாவது ஒன்று கேட்டிருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பார்த்துட்டோம், நம்ம கொண்டு போனதை கிருஷ்ணர் சாப்பிட்டார், அதுவே போதும் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா வறுமையெல்லாம் நீங்கி அப்படியே வீடெல்லாம் கோபுரமாகி பொண்ணும் பொருளும் சேர்ந்து பிள்ளைகள்லாம் அப்படியே சந்தோஷமாக செல்வ செழிப்போடு இருக்காங்க. அப்போதான் நினச்சாராம், நீ அன்போடு எனக்கு பிடிச்சதை கொண்டு வந்த, உனக்கு பிடிச்சதை நான் எல்லாத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு. அதே மாதிரி கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் அனைத்து நல்ல உயிர்களுக்கும் தேவையானதை கொடுத்து இறைவன் காப்பாற்றுவார் அப்படின்னு மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் அப்படித்தான் வேண்டி வைங்க. எல்லாரும் நல்லபடியாக கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டுருப்பீங்க. இனிமேல் கும்பிட போகிறவங்களும் நல்லபடியாக கும்பிடுங்க. இறைவன் அருளோட நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.